வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் AK Kumar பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே, தார் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 அடி வருங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குது, வாய்க்கால் தண்ணி பாசனம் இருக்குதுங்க. இதில் கிணறோ சர்வீஸோ எதுவும் இல்லைங்க, எம்டி லேண்டு தானுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் பட்ஜெட் கம்மியாக இருந்ததுன்னா ரெண்டு பேரும் கூட சேர்ந்து வாங்கி பிரித்து வச்சுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு தார் ரோடு பேஸ் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா பிரிக்கிற போது 50 சென்ட்டுக்கு இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 170 அடி 150 அடி ரோடு பேஸ் வருங்க. பாருங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. எல்லாம் சுற்றியும் போகிற வருங்க, விவசாயம் தான் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பாறையோ லைன் கிராசிங்கோ எதுவுமே கிடையாதுங்க. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே வந்து ஒரு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் இல்லைங்க, நெகோசியபிள் தானுங்க, குறைச்சி கூட வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்குறப்ப என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9843437770ங்க. இது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் வந்தோம்னா, தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க.